வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். ஜெயலலிதா பாணியில் பிரச்சாரமா விஜய் எடுத்த கடைசி அஸ்திரம். அப்போ தவெக நிர்வாகிகள் கதி என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது நடிகர் விஜயின் தனது தமிழக வெற்றி கழகத்திற்காக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தீவிரமான பிரச்சாரத்தை எல்லாம் மேற்கொண்டு வருகிறாராம். அதாவது கரூர் நடந்த சோக சம்பவத்துக்கு பிறகு மாநிலம் முழுவதும் தழுவிய பிரச்சாரத்தை மேற்கொள்ள புதிய வியூகம் ஒன்று வகுத்துள்ளதாக அரசியல் வல்லுநர்களாம் தனது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்களாம். அதாவது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக இருக்கிறார் விஜய் அவர்கள். பாக்ஸ் ஆஃபில் வசூலை வேட்டையாடும் விஜய் அரசியல் எப்படி ஜொலிப்பார் என்ற கேள்விகள்லாம் இருந்து வந்ததாம். அதாவது தனது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில்தான் ஓவர் ஹைப்பை ஏற்றி தமிழகத்திலே ஒரு முன்னணி கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பெரும் அதிர்ச்சியும் கொடுத்தவர் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஆவார். இவர் கரூர் பிரச்சார நெரிசலில் மரண சம்பவத்துக்கு பிறகு கூட தவெக தலைமை தலையினானது. அதாவது இந்த நிலைமை மீண்டும் களத்துக்கு வர வேண்டிய கட்டாயத்தில் தவெக தலைவர் விஜய் இருக்கிறாராம். விஜய் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தவெக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் அனைவருமே களப்பணியாற்ற வேண்டிய சூழல்தான் இருந்து வருவதாக அரசியல் கூறப்படுகிறதா. அதாவது தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி கண்டிப்பாக 2026 சட்டசபை தேர்தலில் பிரச்சாரங்கள் மிதவீரகம் தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார். அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பாணியில் தான் அவர் ஹெலிகாப்டர் மூலம் பிரச்சாரமெல்லாம் செய்ய திட்டமிட்டதாக செயல்படுகிறதா. இதன் மூலம்தான் நேரத்தை சேமித்து தமிழகம் முழுவதுமே விரைவாக உள்ள 234 தொகுதியிலும் தனது பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடிவு செய்ததாகவும் தவெக கட்சி நிர்வாகிகள்லாம் தெரிவிக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த திட்டத்திற்கு 4 ஹெலிகாப்டர் ஒப்பந்தம் செய்யப்பட்டு முக்கிய பிரச்சார இடங்களுக்கு மட்டும் பயணம் செய்ய பயன்படும் என்று கூறப்படுகிறதா. அதாவது கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த துக்கமான சம்பவம் என்பது பிரச்சார திட்டங்கள் மாற்றம் ஏற்படுத்தியுள்ளதாம். தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கை மீண்டும் பரிசீலிக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளதா. இதனால்தான் தமிழக வெற்றி தலைவன் விஜய் அவர்கள் தவெக கட்சி நிர்வாகிகள் எல்லாம் இனிமேல் கண்டிப்பாக பிரச்சாரங்களில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் அவரின் அணுகுமுறை மதித்துதான் கண்டிப்பாக பிரச்சார திட்டங்களில் ஒற்றுமை நிலைநாட்டிட வேண்டிய அவசியம் என்று தவெக தொண்டர்கள் எல்லாம் தலைவர் விஜய் அவர்கள் உத்தரவிட்டாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, தவெகவில் திமுக அதிமுக போன்றும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நியமிக்காதது கண்டிப்பாக இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறதா. இதன்படிதான் பிரச்சாரங்களில் தற்போது சாலை வழியாக நடக்காமல் ஹெலிகாப்டர் மற்றும் பாதுகாப்பு வாகனங்களை பயன்படுத்த நடத்தப்பட உள்ளதாம். இந்த நடைமுறைதான் விஜயின் பிரச்சாரத்தை கண்டிப்பாக மேலும் விளைவாக பாதுகாப்பாகவும் மாற்றும் ஒரு புதிய முறையாக அணுகுமுறையாக செயல்படுவார். இது பொதுமக்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு தரும் வகையில் என்று கூறலாம். தவெக கட்சி என்பது தலைமை எடுத்துள்ள இந்த நடவடிக்கை தான் எப்படி களத்தில் மாற்றத்தில் ஏற்படுத்தப் போகிறது என்பது கண்டிப்பாக மக்கள் எல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும் என்று அரசியல் கூறப்படுகிறதா. அதாவது விஜய் அவர்கள் இன்று இனிமேல் நடக்கும் பிரச்சார கூட்டம் என்பது கண்டிப்பாக ஹெலிகாப்டர் மூலம்தான் தனது பரப்புரையை மேற்கொள்வார் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.